ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா முல்லைப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் நான் வந்து சொல்லித்தர போகிறேன். அதுக்கு நான் வந்து முல்லைப்பூவும் அப்புறம் நூல் எடுத்திருக்கேன், ஒரு சிஸ்ஸரு, அப்புறம் ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சமாக கெட்டி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எப்போதுமே மல்லிகைப்பூ பிச்சிப்பூ தான் வாங்குவேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் முல்லைப்பூ வாங்குறது. சரி, இதை ஒரு வீடியோவாக எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அது இவ்வளோ தூரம் கட்டிட்டேன். இப்போ தான் சரி வீடியோவாக எடுப்போம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஒரு அரும்பு கீழே ஒரு அரும்பு வச்சு தான் ஃபஸ்ட்டு நான் கட்டினேன். இவ்வளோ தூரத்துக்கு பாருங்கள், உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும், மேலே ஒன்று கீழே ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உருண்டையாக தெரிகிற மாதிரி இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டு கீழே ரெண்டு அப்படி வச்சு நான் வந்து கட்டியிருக்கேன். சரி வாங்க, இதை எப்படி கட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நூலை வந்து நம்ம தண்ணியில் நனைக்கிறோம் அப்படின்னா நல்லா இறுக்கமாக நமக்கு வந்து பூ வந்து கிடைக்கும். அதனால தான் நான் வந்து தண்ணியில் முக்கிக்கிறேன். இப்போது தண்ணியில் நம்ம இதை நனைச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக நூல் விட்டுட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு ரெண்டு அரும்பு எடுக்கிறேன், மேலே வைக்கிறேன், ஓகேங்களா. அதே மாதிரி திரும்ப ரெண்டு அரும்பு எடுக்கிறேன், மேலே வைக்கிறேன். இப்போ இப்படி பிடிச்சிட்டு இப்படி ஒரு சுற்று சுற்றி இந்த பக்கமாக கொண்டு வரேன். இப்படி பிடிச்சிட்டு இந்த பக்கமாக பாருங்கள், இந்த விரலுக்கு கீழோடி போய் இந்த விரலுக்கு மேலே நூல் வருது. இந்த விரலுக்குள்ளே த்ரெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொசிஷனை பாருங்கள். இப்போது இப்படி ஒரு நாட், ஓகேங்களா. பாருங்கள், கட்டியாச்சு. இப்போ நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், இப்படியே அடுக்கடுக்காக அப்படியே வச்சு பின்னிகிட்டே போவோம். ஆனால் நான் பண்ணுற மெத்தடு பார்த்திங்க அப்படின்னா இப்படி டேர்ன் பண்ணிக்கிறோம். இப்படி டேர்ன் பண்ணுறதுனால நமக்கு என்ன யூஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூ விரிஞ்சதுக்கப்புறமா ரொம்ப நெருக்கமாக அப்படியே உருண்டையாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இப்படி டேர்ன் பண்ணி நான் வந்து கட்டுறேன். பாருங்கள், மறுபடியும் இப்படி வச்சு திரும்ப இப்படி ஒரு சுற்று சுற்றி எடுக்கிறேன், ஓகேங்களா. இப்படி எடுத்துகிட்டு இப்படி தள்ளினீங்க அப்படின்னா நெருக்கமாயிரும். இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா திரும்ப அதே போலங்க பாருங்கள், இப்படி வைக்கிறோம். இந்த விரல்கள்லாம் பாருங்கள் இங்கே இருக்குது. இந்த விரலை வச்சு இப்படி எடுத்து இப்படி கட்டுறோம். ஒரு டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நாட் கிடச்சிரும். திரும்ப இதே தான் மறுபடியும் டேர்ன் பண்ணி இதே இதை இன்னும் நெருக்கமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மூணு மூணாக வச்சு கூட நம்ம வந்து கண்டிப்பாக கட்டலாம். நான் வந்து இப்போது ஜஸ்ட்டு மேலே 2 கீழே 2 வச்சு தான் நான் வந்து கட்டுறேன். பாருங்கள், கட்டிட்டேன். திரும்ப டேர்ன் பண்ணிக்கிறேன். இப்படி டேர்ன் பண்ணி நீங்கள் ஒரு தடவை கட்டி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து முல்லைப்பூ லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைமாக வாங்கி நான் வந்து கட்டுறேன். பாருங்கள், பூ கட்டுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். பாருங்கள், இப்படி திருப்பியாச்சு. நமக்கு எத்தனை இதழ் வேணுமோ இந்த மலரை அந்த பூக்களை எடுத்து வைக்கிறோம். நீங்கள் மூணு மூணாக வச்சாலும் சரி, இல்லை ரெண்டு ரெண்டாக வச்சாலும் சரி, கட்டுற மெத்தடு இதுதான். இப்படி வைக்கிறோம், இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு திரும்ப இந்த நாட் போட்டு இப்படி இழுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ மறுபடியும் டர்ன் பண்ணுறோம். மேலே 2 கீழே 2. ஓகேங்களா? வச்சாச்சு. மறுபடியும் சுற்றுறோம். ஒரே ஈவன் தான். பாருங்கள், நம்ம ஒன்றுமே பண்ணலை, ஆனால் பாருங்கள் எவ்வளோ நெருக்கமாக இருக்குன்னு. விரிஞ்சதுக்கப்புறம் இது சூப்பராக இருக்கும். இப்போ மொட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாருங்கள், இதிலே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் கிளியராக. இந்த இடம் பாருங்கள், இது வந்து ரெண்டு ரெண்டாக வச்சு கெட்டின இடம். இது எப்படி இருக்குது, இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். விரிஞ்சதுக்கப்புறம் நல்லா உருண்டையாக கிடைக்கும். எல்லோரும் இது கெட்டின மாதிரியே ஃபீல் ஆகாது. ஏதோ நம்ம ஊசியில் நூல் வச்சு கோர்த்த மாதிரி தான் தெரியும். அந்த அளவுக்கு நெருக்கமாக கிடைக்கும். பாருங்கள், இப்படி சுற்றிட்டு இப்படி ஒரு டர்ன் இப்படி பண்ணிட்டோம்னா நெருங்கிரும். அடுத்து இந்த நாட் போட போகிறோம். ஓகேங்களா? இவ்வளோ தான். ஜஸ்ட்டு மறுபடியும் டர்ன் பண்ணி பாருங்கள். இதை ரொம்ப பொறுமையாக சொல்கிறேன். வச்சாச்சு. மேலே 2 கீழே 2. ஓகேங்களா? இப்படி இந்த 2 விரலில் பிடிச்சிருக்கேன். பிடிச்சிட்டு இப்படி சுற்றுறேன். ஓகேங்களா? இப்படி சுற்றிட்டேன்னா இப்படி சுற்றிட்டு இப்படி ஒரு தள்ளு, இந்த பெருவிரல்ட்டு தள்ளிட்டு இங்கே பாருங்கள், இந்த நூல் இந்த விரலுக்கு அடியில் போய் இந்த விரலுக்கு மேலே வருது. இந்த 2 விரலும் இந்த நூலை பிடிச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த விரலை இப்படி வைக்கிறேன் பாருங்கள். இப்படி வச்சு இந்த நம்ம எத்தனை பூ எடுத்து வச்சுருக்கோமோ அந்த பூக்களில் இதை வந்து கோர்க்கணும். ஓகேங்களா? கோர்த்துட்டு இந்த சென்டர் நூலை இப்படி இழுத்தோம் அப்படின்னா நமக்கு டைட் ஆகிடும். இவ்வளோ தான் பூ கட்டுற மெத்தடு. இப்போ நான் ஃபுல்லாக கட்டிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன்.
ஓகே, இப்போ பாருங்கள், 100 கிராம் பூவையும் நான் வந்து கட்டிட்டேன். எனக்கு இந்த அளவுக்கு லென்த்து கிடச்சிருக்கு. பாருங்கள், விரிஞ்சதுக்கப்புறமா இன்னும் இது வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.